இன்றைய தியானம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய நாள். நம்ம எல்லாருமே கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடி பரிசுத்தவான்கள் சபையிலே அவரை துதிக்க போகிறோம். இந்த சங்கீதக்காரன் இந்த வசனத்திலே அல்லேலூயா என்று ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா என்று சொன்னாலே வெளிப்படுத்தின விசேஷத்திலே நம்ம வாசிக்கிறோம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன் என்று யோவான் எழுதுகிறார். அவர்கள் ஹல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சத்தமிடுகிற ஆரவாரத்தை கேட்டாராம். அவங்க யூஸ் பண்ற ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன? அவர்கள் ஹல்லேலூயா அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அல்லேலூயா நான் ரட்சணியம், மகிமை, கனம், வல்லமை எல்லாமே நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது. மீண்டுமாக மறுபடியும் மூன்றாம் வசனத்துல பாருங்க, அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளே, நம்ம கர்த்தருடைய சபைக்கு இன்றைக்கு கடந்து சென்று கர்த்தருக்கு புது பாட்டை பாட போறோம். பரிசுத்தவான்கள் சபையிலே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானுடைய துதி விளங்கத்தக்கதாக பாட போறோம். பிரியமானவர்களே, நூற்றி நாற்பத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலும் பாருங்க, அல்லேலூயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள். அல்லேலூயா அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க. முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்துல பாருங்க, சங்கீதக்காரன் எழுதுகிறான், அவருக்கு புது பாட்டை பாடுங்கள், ஆனந்த சத்தத்தோடே வாத்தியங்களை நேர்த்தியாய் வாசியுங்கள். நம்ம ஆண்டவருடைய ஆலயத்துக்கு கடந்து செல்லும் பொழுது கர்த்தருக்கு புது பாட்டை பாடணும். நமக்கு கர்த்தர் நன்றி பாடல், துதி பாடல், ஆராதனை பாடல்னு ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவங்க அழகா நமக்கு பகுத்து பிரித்து பாடல் புத்தகத்திலே கொடுத்துருக்குறாங்க. என்ன பாட்டு பாடணும்? நன்றி துதி நேரத்தில் என்ன பாட்டு பாடணும்? ஆராதனை நேரத்தில் என்ன பாட்டு பாடணும்? அந்த பாடல்களை கர்த்தர் நம்ம நாவில வைப்பார். பிரியமானவர்களே, சங்கீதம் தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பூமியின் குடிகளை எல்லாரும் கர்த்தரை பாடுங்கள். பூமியின் குடிகள் எல்லாரும், உலகம் முழுவதிலும் இருக்கிற மக்கள் இன்னைக்கு சபையில போயிட்டு என்ன பண்ண போறோம்? புது பாட்டை பாட போறோம். எல்லாரும் கர்த்தரை நம்ம பாடி கனப்படுத்தி உயர்த்த போறோம். தொண்ணூத்தி எட்டாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறான், கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், அவர் அதிசயங்களை செய்திருக்கிறார், அவருடைய வலது கரமும் அவருடைய பரிசுத்த புயமும் ரட்சிப்பை உண்டாக்கினது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தகப்பனே, தாயே, சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, இன்றைக்கு சர்ச்சுக்கு யாருமே ஆப்சென்ட் ஆகக்கூடாது, கட்டடிக்கக்கூடாது. நம்ம லாங்குவேஜில் சொல்லணும்னா Church க்கு போகிறத விட்டுட்டு எங்கேயாவது நமக்கு ஃபங்க்ஷன் இருந்தால் அந்த இடத்துக்கு ஓடுறதை நிறுத்திட்டு நம்மை உண்டாக்கின, நம்மை உருவாக்கின, நம்மை வேறு பிரித்த, நம்மை பரிசுத்தப்படுத்தின நம்முடைய சிருஷ்டிகர், நம்முடைய நாயகர் அவரை போய் பார்த்து அவருக்கு ஹல்லேலூயான்னு சொல்லி புதுப்பாட்டை பாடி அவர் அதிசயங்கள் எல்லாம் என் வாழ்க்கையில செய்திருக்கிறார், அவருடைய வலதுகரம், அவருடைய பரிசுத்த புயம் எனக்கு ரட்சிப்பை உண்டாக்கினது என்று சொல்லி விடுதலையாய் கர்த்தரை நாம் துதிக்க போகிறோம், ஆராதிக்க போகிறோம். ஆமென கண்பார்ந்தவர்களே, இந்த நாளை ஒருத்தர் கூட மிஸ் பண்ண போறதில்லை. இந்த காலையிலே நம்ம இந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுதே எல்லாரையும் Church க்கு கூட்டிட்டு போங்க ஆண்டவரே, நம்ம ஜெபிக்க போகிறோம். நூற்றி நாற்பத்தி நான்காம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தாவே நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன், தம்புரினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தாவே நான் உமக்கு புது பாட்டை பாடுவேன். நமக்கு குரல் நல்லா அழகா இருக்கோ இல்லையோ, நம்மளை உண்டாக்கினவரை இன்னைக்கு போய் நம்ம பார்க்க போறோம். ஆவியோடு உண்மையோடு கருத்தோடு பாட போறோம், ஆவியோடு பாட போறோம், மகிமைப்படுத்த போகிறோம். அவர் நம்ம மத்தியில எழுந்தருளுவார். நம்ம பாடுற பாடலை ரசிப்பார், அதை ஏற்றுக்கொள்வார், ஆராதனை அங்கீகரிப்பார். நம்ம நன்றி பலி பீடம் கட்டி அவருக்கு ஆராதனை செலுத்துறதை அவர் பார்த்து அவர் சுகந்த வாசனையாய் நுகர்ந்து கொள்வார். இருபத்தி இரண்டாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், உம்முடைய நாமத்தை என் சகோதரருக்கு அறிவித்து சபை நடுவில் உம்மை துதிப்பேன். சாட்சி சொல்ல போறோம். கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன நன்மைகளை செஞ்சாரு எல்லாத்தையும் சபையில அறிவிங்க. அவருடைய நாமத்தை சகோதரர் மத்தியில அறிவித்து சபை நடுவில் அவரை துதிப்போம்னு சங்கீதக்காரர் சொல்றார். அதே இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் இருபத்தி அஞ்சாம் வசனத்திலே, மகா சபையிலே நான் உம்மை துதிப்பேன், அவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு முன்பாக என் பொருத்தனைகளை செலுத்துவேன். அறுபத்தி எட்டாம் சங்கீதத்திலும் சங்கீதக்காரராகிய தாவீது இருபத்தி ஆறாம் வசனத்திலே எழுதுகிறார், இஸ்ரவேலின் ஊற்றிலிருந்து தோன்றினவர்களே சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். சபைகளின் நடுவே ஆண்டவராகிய தேவனை ஸ்தோத்திரியுங்கள். ரட்சிக்கப்பட்ட சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு சபைக்கு போயிட்டு ஆமா இந்த வார்த்தைகளெல்லாம் அறிக்கை செய்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்க போகிறோம். நூற்றி பதினாறாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில் சங்கீதக்காரன் எழுதுகிறார், நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமை உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். ஹல்லேலூயா என்று முடிக்கிறார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தின்படி நாங்கள் எல்லோரும் இந்த காலையிலே Church க்கு போறதுக்கு முன்னாலேயே ஹல்லேலூயா கர்த்தருக்கு புது பாட்டை பாடுங்கள், பரிசுத்தவான்களின் சபையிலே அவருடைய துதி விளங்குவதாக என்ற வசனத்தை வாசித்து தியானித்திருக்கிறோம். அப்பா, எல்லா மக்களும் எல்லா தடைகளையும் மேற்கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துக்கு கடந்து சென்று அல்லேலூயா என்று கர்த்தருக்கு புதுப்பாட்டை பாடி கர்த்தர் செய்த அதிசயங்கள் எல்லாம் சபை நடுவிலே விவரித்து சொல்லி கர்த்தருடைய வலது கரம் அவருடைய பரிசுத்த புயம் எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ரட்சிப்பை உண்டாக்கினது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகள் மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தாவே அவைகளை அங்கீகரித்துக் கொள்வீராக. உம்முடைய நாமத்தை உம்முடைய பிள்ளைகள் சபை நடுவிலே அறிவித்து சபை நடுவிலே உம்மை துதிக்கும் பொழுது கர்த்தாவே அவர்கள் செலுத்தினதான ஆண்டவரே எல்லா பொருத்தனைகளையும் கூட அங்கீகரித்து அவர்களோடு கூட கர்த்தர் பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஊழியக்காரர்களை உம்முடைய கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. அவர்களுக்கு வேண்டிய உம்முடைய வார்த்தைகளை தருவீராக. சபைக்கு எடுத்து சொல்லக்கூடிய தூதை கர்த்தர் நீர் கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. தடைகள் விலகினதற்காய் ஸ்தோத்திரம். ஊழியத்திற்கு விரோதமாய், விசுவாச மக்கள் கூடுகைக்கு விரோதமாய் எதிராய் எழும்புகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். உம்முடைய நாமத்திலே நாங்கள் ஜெயம் எடுக்கிறோம் அப்பா. துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.